சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. எடப்பாடி தலைமையில் கூட்டணி உறுதி, அதிமுக அபார வெற்றி, அனல் பறக்கும் கூட்டணி முடிவுகள். எந்தெந்த கட்சியுடன் 2026 தேர்தலில் அதிமுக அங்கம் வகிக்கப் போகிறது, கூட்டணி உறுதி செய்திருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி, அதில் எந்தெந்த கட்சியெல்லாம் இடம்பெற உள்ளது இன்னும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது 2026 தேர்தலை பொறுத்தவரையும் அதிமுக எப்படியாவது வென்று ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்றதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக இருந்துட்டு வராரு. அதாவது குறிப்பாக வந்து எங்கே எதிரிக்கு வலிக்குதோ அங்கே பார்த்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதற்கு ஏற்ப போல தற்பொழுது பார்த்தீங்கன்னா திமுக மீதும் திமுக கட்சியின் மீதும் பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் அதிருப்தியில் இருக்கிறாங்க. இந்த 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 வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிமுக எப்படியாவது வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக இருந்துட்டு வர்றாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சி தலைமை ஏற்றதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி படுந்தோல்வியை சந்தித்திருக்கிறார். இதுவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மீதான ஒரு கரையாக பார்க்கப்படுகிறது. அதனால பார்த்தீங்கன்னா இதை மாற்றுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும், கூட்டணி தலைமையை வலுப்படுத்த வேண்டும் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக இருக்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இறுதி கூட்டணியை வந்து அறிவிக்க உள்ளாராம். அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் வரப்போகிறது, எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு சீட்டுகளை கொடுக்க போகிறார் அப்படின்றத பார்ப்போம். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது பாமகவும் அதிமுகவுடன் கூட்டணிக்கு வரப்போகிறது. பாமகவுக்கு எவ்வளோ ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதாவது 10லிருந்து 8% விழுக்காடு மக்கள் அப்புறமா வந்து நம்முடைய பாமகவுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து விழுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு பார்த்தீங்கன்னா 24லேருந்து 22 சீட்டுகள் வந்து கொடுப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஏற்கனவே 22 சீட்டுகள் அப்படின்ற அறிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னும் ஏதாவது கட்சிகள் வந்தால், அதாவது பார்த்தீங்கன்னா தேமுதிக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேசிய காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எதனாவது கட்சிகள் வந்தால் பார்த்தீங்கன்னா அந்த கட்சிகளுக்கும் சீட்டுகள் ஒதுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட அதிமுக 160லேருந்து 170 இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த 2026 போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து அதிமுக தரப்பிலிருந்து வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்கள் இந்த 2026 தேர்தலில் நாம் எதிர்பார்க்கலாம். அதனால வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுக அபார வெற்றி பெறுகிறதா, அதிமுக நிறைய இடங்களில் முன்னிலை வகுத்திருப்பதாக தற்பொழுது தகவலும் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. இந்த தேர்தலில் என்ன மாதிரியான தாக்கத்தை தவெக உண்டாக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அனைத்தையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க.
நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.